நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நம்ம வீட்டுக்கு தெற்கு திசையில் கோவில் இருக்கின்றது. நம்ம வீட்டை வாங்கலாமா? இல்லைங்க, எங்கள் தாத்தாவே வீடை வாங்கி வச்சுருந்தாரு, அந்த காலத்துலேருந்து இருக்கும், நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? சில பேர் கேட்டிருக்கீங்க, எங்களுக்கு எந்த உயர்வும் இல்லை, வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, என்ன செய்யலாம்? பாருங்க, இங்கே தான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். நம்ம வீடு வடக்கில் இருக்குது, தெற்கில் கோயில் இருக்குது. நான் சொன்ன முன்ன சூரியன் ஒளி வடக்கு எபிசோடில் சொல்லியிருக்கேன். சூரியன் ஒளி, சூரியன் தென்கிழக்குலேருந்து வரும் பொழுது நம்ம வீட்டுக்கு எதிர்க்க தெற்கு திசையில் ஒரு கோயில் இருந்ததுன்னா அந்த கோவில் உடைய கோபுரத்துடைய நிழல் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக படும் அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப கவனிக்கணும். இது கோபுரம் அப்படின்னா இப்படி சூரியன் வெளிச்சம் இப்படி வரும். இப்படி வரும் பொழுது நம்ம வீட்டுக்கு இந்த ஒளி வந்து சேரும், இப்படி வந்து சேரும். இந்த மாதிரி இந்த ஒளி வந்து சேர்ந்ததுனால் நம்ம வீட்டில் பசங்க உடைய ஆரோக்கியம் சரியாக இருக்காது, குரோத் சரியாக இருக்காது, சில பசங்களுக்கு மூளை வளர்ச்சி சரியாக இருக்காது. இதுலேயும் விசேஷமாக கவனிக்க வேண்டிய விஷயம், அதுலேயும் நான் ஒரு எபிசோடில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் கோயிலை ஒட்டி வீடை வாங்கிட்டீங்க, வீட்டை கோயிலை ஒட்டி வாங்கிட்டீங்க, அப்பொழுது கண்டிப்பாக சூரியனுடைய வெளிச்சம் காலையில் வரும் பொழுது உங்கள் வீட்டில் கோபுரமும் முக்கிய கலசமும் எல்லா நிழலும் நம்ம வீட்டில் வந்து விழும். அந்த நிழல் விழுறனால நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக பல கஷ்டத்தை பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கும். பல கஷ்டத்தை பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கும். நம்ம தாத்தா அப்பா அப்படி எல்லாமே ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாதாரணமாக தான் வாழ்ந்திருப்பாங்க, யாரும் சந்தோஷமாக வாழவே இல்லை என்று சொல்வேன். இன்னொன்று, நம்ம வீட்டுக்கு ஒட்டி பெருமாள் கோயில் இருக்குது. பெருமாள் கோயில் இருந்ததுன்னா அதில் குளம் வந்து வடகிழக்கில் இருக்கும். குளம் இல்லைனாலும் ஒரு பெரிய கிணறாவது இருக்கும். எங்கே இருக்கும்? வடகிழக்கில் இருக்கும். அப்போது அது நம்ம வீட்டுக்கு தென்கிழக்காக மாறிடும். நம்ம வீட்டுக்கு தென்கிழக்காக மாறிடும். நம்ம வீட்டுக்கு தென்கிழக்கில் தண்ணீர் இருந்தால் நம்ம வாரிசுகளுக்கு ஆக்சிடென்ட் நடக்கிற வாய்ப்புகள் உள்ளன. நம்ம வாரிசுடைய ஆரோக்கியம் கெடும் என்று சொல்லுவேன். வாரிசுடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக கெடும், மன கஷ்டம் இருக்கும்.
திடீர்னு பசங்களுக்கு ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்ன செய்யலாம் பாருங்க. எப்பொழுதுமே அதனால தான் சொல்கிறேன், கோயில் பக்கம் வீடை வாங்காதீங்க. எந்த கோயில் இருந்தாலும் சரி, அதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ரொம்ப கோயில் கம்மியாக இருந்ததுன்னா அதுலேருந்து எவ்வளோ தொழுவாக இருக்கீங்களோ அவ்வளோ நல்லது. அதே கோயில் வந்து நம்ம வீட்டுக்கு தெற்கு இருக்குது, நம்ம அந்த வீடும் அதுக்கு நடுவில் ஒரு பத்தடியாவது ரோடு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, பத்தடியாவது ஒரு ரோடு இருக்கும் பொழுது தாக்கம் கம்மியாக இருக்கும், தாக்கம் கம்மியாக இருக்கும். ஒரு இருபது அடி தொழுவில் இருக்கீங்க, கோபுரத்துடைய வெளிச்சம் அதாவது நிழல் நம்ம வீட்டுக்கு வரவில்லை, பரவாயில்ல, அந்த அளவுக்கு தாக்கம் இருக்காது, அந்த அளவுக்கு தாக்கம் இருக்காது. ஆனால் உங்கள் வீட்டுடைய பிரதான வாசல் தெற்கு வாசலாக தான் இருக்கும். உங்கள் வீட்டுடைய பிரதான வாசல் தெற்கு வாசலாக தான் இருக்கும். தெற்கு வாசலாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த கோயில் வந்து இந்த திசையில் தெற்கில் இருக்குது என்று சொல்லலாம். பாருங்க, இந்த தெற்கு கோயில் அப்படின்னு சொல்லிட்டோம், தெற்கு திசையில் கோயில் இருக்குது. ஆனால் அந்த கோவிலுடைய பிரதான வாசல், அந்த கோயிலுடைய பிரதான வாசல் வடக்கு இருந்தால், இப்போ நீங்கள் திருவண்ணாமலை போகிறீங்க, நாலு வாசல் இருக்குது, நாலு கோபுரம் இருக்குது. ஸ்ரீரங்கம் போனால் அங்கேயும் நாலு வாசல் இருக்குது, மதுரை போனாலும் இருக்குது. அதில் வாசலையும் கவனிக்க வேண்டிய விஷயம். நம்ம வீட்டுக்கு தெற்கில் கோயில் இருக்குது, ஆனால் அந்த கோயிலுடைய ஒரு பிரதான வாசல் வடக்கில் இருக்குது. அந்த வடக்கு வாசல் இல்லை நேராக தெரு போனால் நீங்கள் தப்பிச்சிட்டிங்க, நேராக தெரு போனால் தப்பிச்சிட்டிங்க. உங்கள் வீட்டு எதிர்க்க இந்த கோயில் இருக்குது, at least twenty feet gap இல்லை என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது என்று அர்த்தம். அதுக்கப்புறம் சிவன் கோயில் இருக்குது, பரவாயில்ல. ஏனென்றால் சிவன் கோயில் நைன்டி நைன் பர்சன்ட் அந்த கிணறோ அல்லது குளமாக இருந்தால் அது தென்கிழக்கில் இருக்கோ, அதனால் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் எந்த கோயிலில் காளி கோயில் இருந்தாலும் அந்த காளி தெற்கு பார்த்தாலும் கிழக்கு பார்த்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. தெற்கில் உங்கள் வீட்டுக்கு தெற்கில் கோயில் இருக்கும் பொழுது ஒரே ஒன்று கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன என்றால், கோயில் வாசல் எதிர்க்க இருக்கக்கூடாது, கோயிலை ஒட்டி நமக்கு வீடு இருக்கக்கூடாது, கோயில் கோபுரத்தோ கோயிலுடைய கலசத்துடைய நிழல் நம்ம வீட்டுக்கு விழக்கூடாது.
இந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.